இருபது வருஷத்திற்கு பின்னால நம்ம சமுதாயத்தை எந்த நிலையில கொண்டு போய் நிறுத்தணும் அப்படிங்கிற திட்டம் அவர்கிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவர் சிறந்த தலைவர், முன்மாதிரியான தலைவர் என்று உலகம் சொல்லும். அப்படிப்பட்ட ஒரு தலைமைத்துவ பண்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்தது. எதையெல்லாம் அவர்கள் லட்சியமாக கொண்டிருந்தார்களோ, எதிர்கால திட்டங்களாக வைத்திருந்தார்களோ, அஜெண்டாவாக அவர்கள் கையில் வைத்திருந்தார்களோ, அத்தனையும் அவர்கள் வெற்றி கண்டார்கள். ஏழ்மையை ஒழிக்க வேண்டும் என்று அவர்களுடைய அஜெண்டாவில் இருந்தது. ஏழ்மையை ஒழித்து காட்டினார்கள். மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற அந்த விஷயம் அவனுடைய அஜெண்டாவில் இருந்தது. பூரண மது விலக்கை அவர்கள் சாத்தியப்படுத்தினார்கள். அடிமைகள் இல்லாத ஒரு சமுதாயத்தை கட்டமைக்க வேண்டும் என்பது பெருமானாருடைய ஒரு கனவு, லட்சியம். அதை அவர்கள் அதில் வெற்றி கண்டார்கள். பெண்களுக்கான எல்லா உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய கனவாக இருந்தது. பெண்களுக்கு தேவையான அத்தனை உரிமைகளும் வழங்கப்பட்டது.